panithuligal அக்டோபர் 3, 2024. கிறிஸ்தவ நடத்தை விடாமுயற்சியுடன் உடற்பயிற்சி. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் 12:1. உசைன் போல்ட் 8 முறை ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றிருக்கிறாரு. 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டங்கள், 4 பேர் 100 மீட்டர் தொடர் ஓட்டம் ஆகியவற்றில் தொடர்ந்து 3 ஒலிம்பிக் போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காரு. ஜமைக்காவை சேர்ந்த 6 அடி 5 அகலம் உயரமும் மின்னல் போல்ட் என்று அழைக்கப்படுபவருமான போல்ட் 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக்ல குறுகிய தூர ஓட்டத்துல வேகமாக ஓடி 2 உலக சாதனைகளை நிகழ்த்தி உலகளவில் புகழ் பெற்றார். 2009 மே 17 அன்று இங்கிலாந்தில் உள்ள மான்செஸ்டரில் 100 மீட்டர் தூரத்தை 8.70 வினாடிகளில் ஓடினார். அதாவது மணிக்கு 27 மைல் வேகம். உடலுக்கு தேவையான உடற்பயிற்சியை பெற ஒலிம்பிக் நாயகனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. உடற்பயிற்சி செய்யாமலும் வேலை செய்யாமலும் இருப்பதற்கு எதிராக வேதாகமம் எச்சரிக்கிறது. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்திற்கு போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்போது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிபோக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். நீதிமொழிகள் 6 வசனங்கள் 6 முதல் 11. ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய முதல் தோட்ட வீட்டை பராமரித்த சமயத்துல திறந்த வெளியில உடற்பயிற்சி செய்யும் ஈவ தேவன் கொடுத்திருந்தார். ஆதியாகமம் 2:15. இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல பாலஸ்தீனாவின் சாலையில நடந்து சென்று நடைப்பயிற்சிக்கு ஒரு உதாரணத்தை வைத்தார் என்று கூட சொல்லலாம். கிறிஸ்தவ வாழ்க்கையை விடாமுயற்சியுடன் ஓடுகிற ஓட்டப்பந்தயமாக பவுல் விளங்கினார். இன்றைய செயலில் காட்டுங்கள். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் திறந்த வெளியில் சுறுசுறுப்பாக நடக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் 3:19, நீதிமொழிகள் 14:23, 1 கொரிந்தியர் 9 வசனம் 27. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.